ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். பாகிஸ்தான் வந்து ஈரானில் போய் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்தியில் பார்க்குறோம் இல்லையா? ஸோ இப்போ பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு 3 பார்டர்லேயும் அவங்களுக்கு வந்து பிரச்சனையை பார்க்குறாங்க. ஸோ இந்தியா கூட ஏற்கனவே பிரச்சனைன்னு பார்க்குறோம். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் இருக்க அந்த தாலிபான் ஆட்சி கூட அவங்களுக்கு பிரச்சனை, அந்த பார்டரில் பிரச்சனை அப்படின்ற செய்திகளை முன்னாடி பார்த்துருப்போம். இப்போ பார்த்தோன்னா பிரதர் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாகிஸ்தானே அவங்க சொல்கிறாங்க, ஈரான் வந்து அவங்களுடைய பிரதர் கண்ட்ரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயும் இப்போ வந்து சண்டைக்கு போகிறாங்க. ஸோ இப்போ மிசைல் அட்டாக் ஈரான் உள்ளே போய் பாகிஸ்தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன இது, ஏன் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு பாகிஸ்தான் வராங்க, ஈரான் வெர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்ற அளவுக்கு ஏன் இது வருது? ஸோ இந்தியா ஏற்கனவே சொன்னது தான், ஒரு பாம்பை வந்து தோட்டத்தில் வளர்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்களை மட்டும் கடிக்காது, வளர்க்குறவங்களையும் கடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அதே மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் பாகிஸ்தான் இன்றைக்கி போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ என்ன ஏன் இந்த பிரச்சனை வந்து வருது அந்த பலூச்சிஸ்தான் அந்த ஏரியாவிலேருந்து அப்படின்றத பற்றி நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு மெயின் காரணமே யார் யாரால எந்த ரீஜனால் அப்படின்னு பார்த்தோன்னா, ஈரானில் இருக்க சிஸ்தான் பலுச்சிஸ்தான், அப்புறம் வந்து பாகிஸ்தானில் இருக்க பலுச்சிஸ்தான் மாகாணம். ஸோ இந்த ஏரியாவில் தான். ஸோ இப்போ இந்த மக்கள் ஏன் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம், ஏன்னா ஈரான் வந்து ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் உள்ளே போய் மிசைல் அட்டாக் பண்ணாங்க. அவங்க அட்டாக் பண்ணதும் இந்த பாகிஸ்தானில் இருக்க பலுச்சிஸ்தானில் இருக்கும் அந்த ஏரியாவில் தான் அட்டாக் பண்ணுறாங்க. அடுத்து பாகிஸ்தான் இன்றைக்கி திரும்ப அட்டாக் பண்ணுற ரிட்டாலியேட் அட்டாக் பண்ணுறாங்களே, ஸோ அதில் அவங்க பண்ணது எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தான் அங்கே இருக்கிற இடத்த அட்டாக் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பலுச்சிஸ்தானை சார்ந்த போராட்ட குரூப், மிலிட்டன் குரூப்ஸை, தீவிரவாத குரூப்பை நாங்கள் அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு தான் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது என்ன, ஏன் மாறி மாறி அட்டாக் பண்ணுறாங்க, இது எப்படி எஸ்கலேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இது நாள் வரைக்கும் ஈரான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எந்த ஒரு போர்லையுமே ஸ்ட்ரெயிட்டாக இன்வால்வ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய குரூப், சப்போர்ட் குரூப் ப்ராக்ஸி வச்சு தான் அட்டாக் பண்ணுவாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ உதாரணமாக பார்த்தோன்னா ஹமாஸாக இருக்கட்டும், ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், இல்லை ஹவுத்தீஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான அவங்களுடைய ப்ராக்ஸி குரூப் வச்சு தான் அவங்க மிசைல் அட்டாக்கே பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைமில் பாகிஸ்தான் கூட நேரடியாக அவங்க களத்தில் இறங்குறாங்கன்றதே நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது ஈரான் அண்ட் பாகிஸ்தான் பார்டரில் இருக்க பலுச்சி எத்தனிக் குரூப் மக்கள் இருக்காங்க. ஸோ அவங்க அந்த பலுச்சிஸ்தானை சேர்ந்த அந்த எத்தனிக் குரூப் மக்கள் இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தோன்னா, பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் பேரும், ஈரானில் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேரும் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மக்கள் தொகையை வச்சு பார்க்கும்போது தெரியும், ரெண்டு நாட்டிலையுமே இவங்க வந்து மைனாரிட்டிஸ் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இனத்தை வச்சு பளிச்சி மொழி பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவங்க வந்து பாகிஸ்தானில் இருக்கிற பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இருப்பாங்க, அதேமாதிரி ஈரானுக்கும் அகேன்ஸ்டாகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, ஃபுல்லாக வந்து ஒரு தனியாக பலுச்சிஸ்தான்ன்றது தனியாக உருவாகணும், ஈரானில் இருக்கு ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த பகுதிகள்லாம் சேர்த்து உருவாகணும் அப்படின்றது தான் இவங்களோட இது. ஸோ இப்போ இது நம்ம இப்போ ரீசன்ட் விஷயம் என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த அதாவது ஜெய்ஷ் அல் ஏடிஎல் அப்படின்ற குரூப், ஜெய்ஷ் அல் அதும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் ஈரானை அது வந்து பாகிஸ்தான்லேருந்து செயல்படுற ஒரு அமைப்பு. ஸோ அமெரிக்காவே அது வந்து டெரரிஸ்ட் குரூப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு குரூப் தான் ஈரானை வந்து அடிக்கடி அட்டாக் பண்ணுவாங்கன்றது பார்க்குறோம். ஸோ ஈரானை சேர்ந்த அந்த ரெவல்யூஷனரி கார்டு இருக்காங்களே, அவங்க மிலிட்ரி பர்சனை அடிக்கடி அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட் டிசம்பரில் கூட ஒரு 20 பேர் அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ இந்த ஜெய்ஷ் அல் ஏடிஎல் அப்படின்ற குரூப் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு 2000ஓட ஸ்டார்டிங்லலாம் இந்த குரூப் வந்து வேற ஒரு பேரில் ஜுண்டல்லான்ற பேரில் இருந்தாங்க. அவங்களையுமே அமெரிக்கா வந்து ஒரு டெரரிஸ்ட் குரூப் அப்படின்னு தான் அமைச்சிருந்தாங்க. ஸோ இவங்க மெயினே வந்து இவங்க வந்து ஈரானுக்கு அகைன்ஸ்டாக செயல்படுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் வந்து அங்கே இருக்கிற சிவிலியனையும் இவங்க அட்டாக் பண்ணுறதால இவங்க டெரரிஸ்ட் குரூப் அப்படின்னு வச்சுருந்தாங்க. பட் அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னா, இவங்களுடைய தலைவராக வந்து அப்துல் மாலிக் அப்படின்றவர் அந்த டைமில் இருந்தார். ஸோ அவரை பிடிச்சி ஈரான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த குரூப் வந்து ரீநேம் 2012 ஜெய்ஷ் அல் ஏடிஎல் அப்படின்ட்டு, அதாவது ஆர்மி ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிவிட்டு திரும்ப ஈரான் மேலே அட்டாக் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி தான் இது ஈரான் மேலே தொடர்ச்சி அவங்க இப்போ மட்டுமான்னு பார்த்தோன்னா தொடர்ச்சியாக அவங்க வந்து சூசைட் பாம் நிறைய ஈரானில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த குரூப்பை அட்டாக் பண்ணுறதுக்காக ஈரான் மிசைல் அட்டாக் பண்ணி பாகிஸ்தான் உள்ளே போய் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதுக்கு பாகிஸ்தான் நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டிப்ளமேட்டிக் பிரச்சனையாக தான் மாறுன்ற அளவுக்கு பார்த்தோம். ஏன்னா இந்த அட்டாக் எப்போ ஈரான் நடத்துகிறாங்கன்னு பார்த்தோன்னா, பாகிஸ்தானோடைய கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் ஈரானோடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் சந்தித்து பேசுகிறார். இந்த ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் பாகிஸ்தான் நேவி வந்து காமன் ட்ரில் சேர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது நடந்துகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து இந்த அட்டாக்கை பண்ணுறாங்க. ஸோ இது நடந்தவுடனே பாகிஸ்தான் இமீடியட்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் திரும்பி ரிட்டாலியேட் பண்ணுறோம், அதுக்கு எங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா உடனடியாக அவங்க தூதரெல்லாம் ரீகால் பண்ணிட்டாங்க. ஸோ ஈரானுக்கான பாகிஸ்தான் தூதரை ரீகால் பண்ணிட்டு ஈரானுடைய தூதர் பாகிஸ்தானுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ரெஸ்ட்ரிக்ஷனும் போட்டுட்டாங்க. ஸோ இப்போ இதை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுடைய அடுத்த ஸ்டெப்பாக இன்றைக்கி வந்து அவங்க மிசைல் அட்டாக்கை ஈரான் உள்ளே போயிட்டு அந்த சிஸ்தான் பலுச்சிஸ்தானில் இருக்கிற ஏரியாவில் அட்டாக் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. என்னென்னா, நாங்கள் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம் இந்த இடத்துல, ஸோ அந்த நிறைய டெரரிஸ்ட்லாம் இதில் வந்து நாங்கள் கரெக்டாக கொண்டுட்டோம். ஸோ இதை சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஈரானுடைய எல்லை பகுதியில் மதிக்கிறோம், பட் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நாங்கள் செக்யூரிட்டிக்காக நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோடு சொல்லிவிட்டு நாங்கள் ஈரானுடைய மக்கள் மேலே பிரதர் கண்ட்ரி மாதிரி அவங்க மக்கள் மேலேயும் ஒரு நல்ல மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைக்கு இந்தியா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஈரான் பாகிஸ்தானை அட்டாக் பண்ணும்போது இந்தியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இது வந்து ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற விஷயம், ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் இதை ரெசால்வ் பண்ணுறோம். அதே மாதிரி கண்ட்ரிஸ் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அவங்க இன்னொரு டெரரிஸ்ட் குரூப் அட்டாக் பண்ணுறது இதை நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்தியாவும் அதேமாரி தான் பாகிஸ்தானில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா நாங்கள் டெரரிசத்தை பொறுத்தளவுக்கு ஜீரோ டாலரன்ஸ், நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொன்னாங்க. ஸோ இந்தியா சொன்னது மோரார்லெஸ் பார்த்தோன்னா ஈரானுக்கு சப்போர்ட்டாக தான் இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா சைனா, ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவர் அயன் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க பாகிஸ்தானை, இன்னொரு பக்கம் ஆயில் சப்ளையர் ஈரான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்த மாதிரி இந்த பிரச்சனை வரும்போது இதை எப்படி சைனா பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து அதை பிரச்சனையை வந்து பெருசாக்குற மாதிரி எந்த விஷயமே பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் டிப்ளமேட்டிக் பேசி இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து சைனா தான் ஈரானுக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப்பில் இருவாங்க. அதை வச்சு தான் அவங்க ஈரானுக்கும் சவுதிக்கும் கூட பேச்சுவார்த்தையெல்லாம் கூட அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இதில் மிடில் ஈஸ்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக சைனா மாறிட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் இவங்க பாகிஸ்தானுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து அதை பெருசு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த அளவுக்கு இவ்வளோ நாள் வந்து இந்த மிடில் ஈஸ்ட் வாரில் கொஞ்சம் தள்ளியே நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எஸ்கலேஷன் மூலிமா அவங்களுமே இந்த மிடில் ஈஸ்ட் வார் கூட ஈரான் கூட அடுத்தடுத்த எஸ்கலேஷன் பண்ணிகிட்டே போயிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுமே இந்த மிடில் ஈஸ்ட் வாரில் உள்ளே போவாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கப்படுது. பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு எலெக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா பார்டர்லேயுமே அவங்களுக்கு வந்து பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறது சைனா மட்டும்தான். மற்றபடி இந்தியா, தாலிபான், அதுக்கப்புறம் ஈரான் கூடயே அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா ஈரான்லாம் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து ஒரு ஆயில் பைப் லைன்லாம் போட்டு பெரிய அளவு ஆயில் சப்ளை ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் வைக்கணுன்ற அளவுக்கு எக்கனாமிக் கோஆப்ரேஷன்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க நிலைமையே வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ நாளுக்கு நாள் பார்த்தோன்னா மிடில் ஈஸ்டில் வந்து ஹவுத்தீஸ் யூஎஸ் இல்லை இஸ்ரேல் சார்ந்த கப்பலை அட்டாக் பண்ணுறதையும், யூஎஸ் போயிட்டு ஏமனில் போய் ஹவுத்தியோடைய பிளேஸ்லாம் அட்டாக் பண்ணுறது, அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இங்கே ஈரான் வர்சஸ் பாகிஸ்தானும் பிரச்சனை போயிட்டு இருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த அடுத்த கட்ட வாரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா லாஸ்ட் இயர் ஃபுல்லாக நம்ம வந்து ரஷ்யா வர்சஸ் உக்ரைன் மட்டும்தான் பார்த்துருக்கோம். பட் ஆனால் இதில் நிறைய இஸ்ரேல், ஹமாஸ்ன்ட்டு நிறைய இடத்துல வந்து இப்போ இது ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது இந்த இயரில் அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க, உங்களுக்குமே இன்றைக்கி சொன்ன தகவல் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.